ஐம்பது, ஒன்று ரெண்டு மூணு, ஐம்பத்தி மூணு நாலு, ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தஞ்சு ரூபா. ஆட்டத்தை கல்யாணி ஒண்ணு,
மாமே பதிமூணு கிலோ கல்யாணி பன்னெண்டு கிலோ முனியப்பேன்.
முனியப்ப ஒண்ணு. கல்யாணில
பதிமூணு கிலோ சந்தோஷம், பன்னெண்டு கிலோ முனியப்பேன். செல்வராஜ் ரெண்டு
ரெண்டுங்க.
இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்பது.
எவ்வளோயா? என் மத்திய முப்பது ரூபாயா? முப்பத்தஞ்சு ரூபா, நாற்பது ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, ஏழு ரூபா, எட்டு ரூபா, ஐம்பது ரூபா, ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி நாலு, அஞ்சு ஆறு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஆறு.
ஏய்
எட்டாறு
முப்பத்தொன்பது இருபத்தி ரெண்டு விட்டு அடுத்து பாப்பா. முத முத பண்ணாத விலைக்கு விலைக்கு கல்யாணி எத்தனை?
எத்தனை? ஒன்று முப்பத்தொன்னு.
முப்பத்தொன்னு.
வரியா? ஏழு வெறும் பதினேழு ரூபா, இருபத்தி ஏழு ரூபா, முப்பத்தி ஏழு ரூபா, நாற்பது ரூபா, ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாற்பத்தி நாலு, அஞ்சு ஆறு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஆறு, ஆறு கேட்குறீங்களா?
ஒரு ஏரியால கேட்கிறாரு.
நாற்பத்தி ஆறு. தமிழ் மாசு கல்யாணி.
ஆறு கல்யாணி பிஜேபி துணைத் தலைவர் ஐயா.
சரி ஏப்பா, பிஜேபி தலைவர் சொல்லுப்பா.
ஏ மாமே எரமிட்டி திருதாசி இருபத்தொன்னு. இதானியா பழுக்கு வைக்கிற மரம்.
ஏழு வெறும் ஏழு ரூபா, எட்டு ரூபா, பத்து ரூபா, பாஞ்சு ரூபா, பதினேழு ரூபா, இருபது ரூபா, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது முப்பது, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா, நாலு ரூபா, அஞ்சு ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா. பத்தமா
முப்பத்தஞ்சு ஆறு பெருமாளே கூப்பிடா.
என்ன
படமாவட்டி பழமை மூன்றரை பைய நாற்பத்தி மூணு முப்பத்தொன்னு
எத்தனை இருக்கு? ரெண்டு வயதா இருக்குப்பா. வரியா?
ஒரு முப்பத்தொன்னு சோப்பு.
ஐம்பதா? கேள்வி சந்தை கேள்வி வெறும் ஐம்பது ரூபாயா, ஐம்பத்தஞ்சு ரூபாயா, ஆறு ரூபாயா, ஏழு ரூபாயா, ஐம்பத்தி ஏழுயா, ஐம்பத்தி ஏழுயா. ஆறு கேள்வி இருக்கிறாயா? ஐம்பத்தி ஏழு ரூபா. எஸ் ஆறு
மாமே நாற்பத்தி மூணு முப்பத்தொன்னு சாரு. இது இன்னொன்னு ஆறு ஒரு முப்பது எலியாசா கொக்கராம்பட்டி பரமே முப்பத்தி ஏழு.
ஏழு காயலி போட்டு கொப்பரி கொக்கராம்பட்டி பரமே முப்பத்தேழு,
ஐயா ரெண்டு பேருமே ஒரே இடத்துல வந்து பார்த்து போடு.
நல்லமாவட்டி பரமே, கொக்கராம்பட்டி பரமே. ஏழு வெறும் இருபத்தொன்பது ரூபா, முப்பது ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, முப்பத்தி அஞ்சு ரூபா, முப்பத்தி அஞ்சு ரூபா.
எடுத்து உள்ளதானா
இந்த ஐயா முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, இருக்குல்லப்பா, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டா கூட சொல்லியா, ஒன்பதுயா, முப்பத்தி ஒன்பது, நாற்பது, நாற்பது ரூபா, ஒரு ரூபா, நாற்பத்தி ஒண்ணு.
ஆறு இருக்கான் பாப்பா.
என்ன பெருமா சொன்ன மகேஷ்.
மகேஷ் பாப்பா வீட்டு செலிவு ரெண்டு பையன் விலைக்கு மைய நாற்பத்தி மூணு இருபத்தொம்போது.
பாப்பா செல்வி ஆயப்பாரியா.
ஏய் இருபத்தொம்போதுல மலரு. ஏய் அது பேட்டி விட்டீங்க, அது இங்க பேட்டி விட்டுருக்கீங்க.
ஏழு வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா. ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஐம்பது ரூபா. வெறும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா மூணு ரூபா ஐம்பத்தி மூணு ரூபா ஐம்பத்தி மூணு ரூபா ஐம்பத்தி
ஆ நாலு
நாலு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு. பொண்ணு தாயை கீழே இறக்கி விடுப்பா.
தலுகு முருகப்பெருமாள்.
வாங்க சாமி.
பூப்பாண்டி நம்பர் மூணு நாற்பத்தாறு ஐம்பத்தொம்போது
பெரிய முடிய விட்டு
ஐம்பத்தி மூணு.
சரியா? பன்னி கரடி எல்லாம் உழப்பணும் பாய்ச்சி வந்திருக்கியா? ரவுண்டு ஐம்பது ரூபா சொல்லியா? ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு.